வணக்கம், பத்திரிகையாளர் கோடங்கி. மூக்குத்தி அம்மன் நயன்தாரா நடிப்பில் வந்து RJBalaji டைரக்ஷன் அவரே நடிச்சிருந்தார். இந்த படத்தை வந்து பெரிய பொருட்செலவில் நம்ம ஐசரி கணேசன், வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் அந்த கம்பெனி தான் தயாரிச்சிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அந்த படம் வந்து வரும்போது பெருசாக என்னடா அம்மன் படம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் அம்மன், தமிழில் வந்து அம்மன் படம் அப்படின்னு சொன்னாலே ஒரு சின்ன சின்ன நடிகைகள் நடிப்பாங்க, பெரிய நடிகர்கள் பெருசாக இருக்காது. சமீபத்தில் வந்து கடவுள் படம்ன்ற விஷயங்கள், இந்த சாமி படங்கள்லாம் வரதே இல்லை, குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி நேரத்தில், அதுவும் வந்து டெக்னாலஜிலாம் வளர்ந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு படம் வருது, இதில் என்ன சொல்லியிருப்பாங்க, புதுசாக என்ன பண்ணியிருப்பார் இவர் அப்படின்னு சொல்லி தான் ஒரு எதிர்பார்ப்போடு, அதுவும் வந்து நயன்தாரா நடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கதையில ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து இப்போ சமீபத்தில் ஹீரோயின் பேஸ்டான கதைகள் கூட தேடி தேடி நடிக்கிறாங்க. சரி, ஒருவேளை ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணியிருப்பாரு. ஏன்னா RJBalaji டோட்டலாக காமெடியனு, நக்கல் நையாண்டி ஜாஸ்தி பண்ணக்கூடிய நபர். நயன்தாரா வந்து ஹீரோயின் பேஸ்டான விஷயங்கள் பார்க்குறவங்க. இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஆர்வமாக எதிர்பார்த்தாங்க. எல்லாருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுற மாதிரி அந்த படம் வந்து பயங்கரமாக சக்கப்போடு போட்டுச்சு. பெரிய வெற்றியை பெற்ற படம். அந்த படத்துல வந்து பல விஷயங்களை தோல் உரிச்சு காட்டியிருந்தாங்க. பல மோசடி பேர் வழிகள், சாமி பேர்ல என்னென்ன அட்டூழியம் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் அந்த படத்துல வந்து காமிச்சிருந்தாங்க. அந்த படம் பெரிய வெற்றி. அப்புறம் அந்த படம் பெரும்பாலும் வெற்றி பெற்ற படங்களுடைய தொடர்ச்சி வந்து பார்ட் டூ வந்து எடுக்கிறது வழக்கம். தமிழ் சினிமாவில் அது எழுதப்படாத விதி, அப்படியே ப வரிசை கட்டி வரும். ரொம்ப நாளாவே மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ எடுக்கணும் எடுக்கணும்னு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய தகவல்கள்லாம் ஊடகத்துல வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதை படம் தயாரிச்ச நம்ம வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஐசரி கணேஷ் அவர் தரப்புல இருந்தோ இல்லைன்னா RJBalaji தரப்புல இருந்தோ எந்த தகவலும் வராமல் கிணத்துக்குள்ள போட்ட கல்லு மாதிரி அப்படியே கிடந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே திடீர்னு பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி ஐசரி கணேசன் அறிவிச்சிட்டாரு. ஓகே ரைட்டு, அப்போ மூக்குத்தி அம்மன் பார்ட் டூல மறுபடியும் வந்து நயன்தாராவே நடிப்பாங்க, RJBalaji தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்துல அங்க ஒரு ட்விஸ்ட் ஒன்று நடந்துச்சு. ஆனா நயன்தாரா அதுல நடிக்கல, அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை, அவங்க வந்து அவங்களுக்கு பதில் வந்து த்ரிஷா தான் நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் இருந்தது. அப்புறம் விசாரிச்சு பார்த்தா த்ரிஷாலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ என்னன்னா அதுல இன்னொரு ட்விஸ்டும் நடந்திருக்கு. அதுல வந்து நயன்தாரா தான் நடிக்கிறாங்க பார்ட் டூல. ஆனால் நயன்தாராவை இயக்க போற இயக்குனர் வந்து மாற்றப்பட்டிருக்கிறார். இப்போ வழக்கமா வந்து ஒரு படம் எடுத்துட்டாங்க அப்படின்னா சீக்குவல் எடுக்கிறவங்க பெரும்பாலும் அதே இயக்குனர் தான் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அதோட தொடர்ச்சி, அதோட விஷயங்கள்லாம் தெரியும். பெரும்பாலும் இந்த சாமி படம், பேய் படம் இப்படிலாம் எடுக்கிறவங்கலாம் அதெல்லாம் வந்து சீக்குவல்லாம் தேவையே கிடையாது. யார் வேணா எப்படி வேணா பண்ணிட்டு போயிடலாம். இப்போ வந்து சாமி படம் பேர்ல பேய் படம், ஒரு மாதிரி அமானுஷ படம்லாம் எடுக்கிறதுல ரொம்ப சூப்பர் டூப்பரா தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கிறவர், வரிசை கட்டி part one, part two, part three, part four வரைக்கும் வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கிறவர் யாருன்னா நம்ம sundar c தான். இப்போ sundar c கிட்ட தான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி முடித்திருக்கிறதாக சொல்லுறாங்க. தயாரிப்பு தரப்புல அந்த பேர் அறிவிச்சிட்டாங்க, மூக்குத்தி அம்மன் பார்ட் டூன்னு அறிவிச்சிட்டாங்க. ஆனால் டேரக்டர் யாருன்னு சொல்லவே இல்லை. அங்க பாத்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜிக்கும் தயாரிப்பாளருக்கும் நயன்தாராவுக்கும் ஆர்ஜே பாலாஜிக்கும் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து முரண் இருந்ததாகவும் அதன் அடிப்படையில வந்து இந்த படத்துல வந்து அவங்க ஒர்க் பண்ண விரும்பல அப்படின்ற மாதிரி தகவல் இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னா படம் அறிவிப்பு வரும்போது தான் தெரியும் நமக்கு. ஆனா என்னன்னா RJBalaji இந்த படத்துல இல்லை, நடிக்கல, அவர் வந்து நடிக்கவும் இல்லை, அவர் வந்து டைரக்ஷன் பண்ணவும் இல்லை அப்படின்போது தெரிஞ்சிருச்சு. இப்போ அறிவிச்சிட்டோம், பேர் அறிவிச்சிட்டா அதுல வந்து டைரக்டர் சொல்லணும், கதை என்னன்னு சொல்லணும், யார் ஆர்டிஸ்ட் சொல்லணும்னா நயன்தாரா ஒத்துக்கிட்டாங்க நடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவர்களை இயக்க போவது வந்து sundar c தான். ரொம்ப நாளுக்கு அப்புறம் sundar c நயன்தாராவை வச்சு இப்போ இயக்க போறாரு. ரெண்டாவது வந்து சமீபத்திய அரண்மனையெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டை கிளப்பி இருந்தது. கடைசி அரண்மனை ஃபோர் வந்து அவ்வளவு தூரம் பெரிய, ஏன்னா டூ த்ரீயை விட ஃபோர் வந்து பெரிய கல்லா கட்டுச்சு tamilcinemaவில். நூறு கோடி கிளப்லலாம் அது சேர்ந்துச்சுலாம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு வைபாக அந்த இதுல பேய், அமானுஷ்யம், கடவுள் நம்பிக்கை அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் இருந்தா கூட அதுல sundar c ஏதோ ஒரு மேஜிக் பண்ணிட்டாரு. அதுல கிளாமரும் இருந்துச்சு. கடைசியில ஒரு டைட்டில் போடும்போது ஒரு சாங் போட்டு எல்லாரையும் கவர் பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படிப்பட்டவர் தான் இப்ப நயன்தாரா வச்சு மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ எடுக்கிறாரு. கடந்த மூக்குத்தி அம்மன்ல வந்து இந்த சமூகத்தில் நடக்கிற பல்வேறு பிரச்சனைகள், மத ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து துவம்சம் பண்ணியிருந்தாரு. இப்போ இந்த மூக்குத்தி அம்மன் பார்ட் டூல அமானுஷ்யங்கள் எதுவும் வருமா, இல்ல வழக்கம் போல அவருடைய டிப்பிக்கல் அரண்மனை ஃபோர்ல காமிக்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்குள்ள இருக்குமா? நயன்தாரா அவரோட சேர்ந்து வேற யார் யாரெல்லாம் அந்த காஸ்ட் அண்ட் குரூ உள்ள வரப்போறாங்க, யாரெல்லாம் அவரோட சேர்ந்து நடிக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் இனிமே வரப்போற அப்டேட்ல தான் நமக்கு தெரிய வரும். இப்போ இந்த தகவல் பேசி முடித்திருக்கிறாங்களா, விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். ஐசரி கணேஷ் அடுத்தடுத்த பெரிய படங்களுக்கு அவர் பரபரப்பா இயங்கிட்டு இருக்காரு. சிம்புவோட அவருக்கு இருந்த அந்த முரண் கூட அது வந்து முடிவுக்கு வந்துருச்சு. அவர் சிம்பு மேல போட்டிருந்த வழக்கை கூட வாபஸ் வாங்கிட்டாரு. சிம்புவும் அவருக்கு ஒரு படம் நடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அது பேச்சுவார்த்தையும் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் வந்து ஆஹ் நம்ம வேல்ஸ் இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ் வந்து பெரிய நட்சத்திரங்களை வச்சு தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களை கொடுக்கறதுக்கு தயாராயிட்டாங்க அப்படின்றது தான் இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. ஓகே ரைட். இப்போ நம்ம வந்து பிக் பாஸ், இந்த பிக் பாஸ் வந்து நம்ம வந்து நிறைய பார்த்துக்கிட்டு இருந்தோம். kamalhasan, நாம பிக் பாஸ் பத்தி பேசுறதெல்லாம் கிடையாது. ஏன்னா அது வந்து நமக்கு அதுல ஏதோ அதுல உடன்பாடு இல்லை, அதனால அதை பத்தி பேசுறது இல்லை. நம்ம நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்க, நம்ம அது பேசுறது இல்லைன்னு வச்சுங்களேன். இப்போ பிக் பாஸ்லயே வந்து kamalhasan நான் பண்ண போறது இல்லை, நான் வந்து அமெரிக்கால போய் படிக்க போறேன் நான், இல்லை அமெரிக்கால போய் நான் அமெரிக்காவுக்கு வேற வேலையா போறேன் நான் அப்படின்னு சொல்லி அவரு ஏதோ ஒரு தகவலை சொல்லிட்டாரு. biggboss eight சீசன்ல அவர் கிடையாதுன்னு தெரிஞ்ச உடனே இவர் வரப்போறாரா அவர் வரப்போறாரு நிறைய பேர் ஜோசியர் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்களே அறிவிச்சிட்டாங்க, vijaysethubathy தான் உள்ள வந்து அவர் தான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. vijaysethubathy kamalhasan அளவுக்கு ஈடு கொடுப்பாரானா தெரியல, இனி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அவர் வந்து பண்ண சில ப்ரோக்ராம்லாம் அவருக்கு கை கொடுக்கவே இல்லை. சன் டிவியில பண்ணாரு விஜய், இன்னொரு சில விஷயங்கள் எல்லாம் அவர் பண்ண விஷயங்கள்லாம் பெருசா அவர் கை கொடுக்கவே இல்லை. இந்த பிக் பாஸ் எப்படி அவர் கை கொடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இதுல நம்ம பிக் பாஸ் பத்தி ஏன் பேசுறோம் அப்படின்னா, பிக் பாஸுக்கு அவருக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் அப்படின்னு ஒரு பேச்சுவாக்குல த கிடைக்கிற தகவல் என்னன்னா, கிட்டத்தட்ட கால் கோடி ரூபாய் அவருக்கு சம்பளமாக கொடுக்கப்பட்டதாக, அது பேசப்பட்டதாக, அக்ரிமெண்ட் சைன் ஆனதா சொல்றாங்க. ஏன் கால் கோடி, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாதுங்க. kamalhasan அவர்கள் பிக் பாஸ் ஆரம்பிக்கும் போது முதல் சீசன்ல அவர் கொடுக்கப்பட்ட சம்பளம் இருபது கோடி தான் அப்படின்னு சொன்னாங்க ஆரம்பத்துல. ஃபர்ஸ்ட் இப்போ எட்டு சீசன் ஏழு வரைக்கும் அவர் பண்ணிட்டாரு முதல் சீசன்ல. அப்பெல்லாம் இந்த பிக் பாஸ் எப்படி வரும், எப்படி பெருசா போகுமா, ரசிகர்கள் வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்குமாலாம் தெரியாது. எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க வேறு மொழிகள்ல. ஸோ நம்மளும் இங்க பண்றோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அது அவங்க எதிர்பார்த்ததை விட பெருசா போச்சு. அது அடிப்படையில் தான் ஒன்று ரெண்டு மூணு ஏழு வரைக்கும் kamalhasan பண்ணாரு. ஆரம்ப கட்டமா அவருக்கு இருபது கோடி ரூபாய் சம்பளம் பேசி கொடுத்ததா சொன்னாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான நூறு கோடிக்கு மேல ஒரு சம்பளம் வாங்கினார். கடைசியா அவர் பே வாங்கின சம்பளம்லாம் ரொம்ப பெருசுனாங்க. பட் kamalhasan ஆரம்பத்துல அவர் பண்ணும்போது கொடுக்கப்பட்ட இருபது கோடி ரூபாய் சம்பளத்தை விட ஐந்து கோடி ரூபாய் அதிகமாகவே விஜய் சேதுபதிக்கு கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. ஸோ இது வந்து kamalhasan கொடுக்க கொடுத்ததை விட விஜய் சேதுபதிக்கு அதிகமான கொடுத்து அவருடைய வரவேற்பை மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நம்பி பிக் பாஸ்குள்ள vijaysethubathy கால் வைக்கிறாரு. அவருடைய தொடர் விஷயங்கள் செய்ய போகும்போதுதான் அவர் எப்படி வந்து அந்த இன்ட்ராக்ட் பண்றாரு, எப்படி அவர் அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒரு பிக் பாஸாக எப்படி வந்து நடத்துறாரு அப்படின்றது, அவருடைய ஆளுமை எப்படி இருக்குன்றதுலாம் நம்ம நிகழ்ச்சி தொடங்கும் போது தான் பார்க்க முடியும். அது சம்பந்தமா ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் இருந்துச்சுன்னா பிக் பாஸ் விமர்சனமா இல்ல, பிக் பாஸ்ல இந்த மாதிரி போய் ஒரு முதல் முதல்ல உள்ள போய் பண்ணும்போது எப்படி வரவேற்பு இருந்தது அப்படின்றத பத்தி நம்ம அப்ப நடக்கும்போது அதை பத்தி பேசலாம் நம்ம. ஸோ இப்போ வந்து விஜய் சேதுபதிக்கு இருபத்தைந்து கோடிகள் சம்பளமாக இதற்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு. ஏன் இருபத்தஞ்சு கோடி இருபத்தஞ்சு கோடின்னு பேசிக்கிட்டு இருக்கோம்னு பாக்குறீங்களா? இன்னொரு வில்லனுக்கு இருபத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவரும் ஒரு பிக் பாஸ் பிரபலம் தான். என்னங்க இது வில்லனா பிக் பாஸ்ல யாருங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? தமிழ்ல கிடையாதுங்க, தெலுங்கு தெலுங்கு பிக் பாஸ்ல அதை நடத்துகிற nagarjuna. இவருக்கு இருபத்தி நாலு கோடி ரூபாய் பிக் பாஸ்ல கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்லைங்க, பிக் பாஸ்ல அவருக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம். இருபத்தி நாலு கோடி ரூபாய் கொடுத்தது எங்க அப்படின்னு சொன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிச்சுக்கிட்டு இருக்கிற coolie படம். coolie படத்துல அவர் வில்லனா சைமன் அப்படின்னு சொல்லி ஒரு வில்லன் கதாபாத்திரத்துல nagarjuna நடிக்கிறாரு. இந்த கதாபாத்திரத்துக்கு சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இருபத்தி நாலு கோடி ரூபாய் அவருக்கு சம்பளம் பேசி கொடுத்ததாக ஒரு தகவல் வந்திருக்கு. இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து நாகார்ஜுனாக்கும் சன் டிவிக்கு மட்டும்தான் தெரியும், வெளியில வேற யாருக்கும் தெரியாது. வெளியில கிடைக்கிற தகவல் தான் இது. ஆத்தென்டிகேட்டட் தகவலை யாரும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா சம்பள விஷயங்கள்ல நேர்மையாக இருக்கிறவங்க அவங்க ஐடி ஃபைல் பண்ணும்போது சொல்லுவாங்க, இந்த படத்துல இவ்வளவு சம்பளம் வாங்கினேன், இந்த படத்துல இவ்வளவு நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில நேரம் மிகைப்படுத்தி பேசுற ஆட்கள் வந்து சம்பளம் வந்து அவங்க ஐடி விஷயங்கள் வெளியில வரும்போது அவங்க சொன்னதுக்கும் இவங்க சொன்னதுக்கும் மாறுபாடு இருக்கும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா நம்ம மாஸ்டர் படப்பிடிப்பின் போது வந்து அவர் அந்த நம்ம விஜய் அவர்களுக்கு ஐடி வருமான வரித்துறை பிரச்சனை வந்துச்சு. நெய்வேலியிலேருந்து அவர் அங்கே கூட்டு வந்தாலும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்ப அந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா அவருடைய வருமான வரித்துறை விஷயங்கள்லாம் ரெய்டு பல மணி நேரம் ரெய்டு பண்ணாங்க. அவர் குற்றவாளி மாதிரி கூட்டு வந்தாங்க. நம்மளே நிறைய விஷயம் பேசியிருக்கோம், அது தப்பு, விஜய் என்ன தப்பு பண்ணாரு, அவர் ஏன் அந்த மாதிரி கூட்டு வந்தீங்கன்னா நம்ம கேட்டிருந்தோம். அந்த விஷயத்துல வந்து அவர் வாங்கினதா சொல்லப்பட்ட சம்பளம் வந்து ஆஹ் நூத்தி நாற்பது நூத்தி அறுபது கோடிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வாங்கின சம்பளம் எண்பது கோடி ரூபாய் அப்படின்னு அந்த வருமான வரித்துறை சோதனையின் போது வெளிப்படையாக சில விஷயங்கள்லாம் வெளியிருந்தது. ஆக வெளியில பேசுற விஷயத்துக்கும் அவங்க அறிவிக்கிற விஷயத்துக்கும் முரண் இருக்கும்.
இப்ப இருபத்தி நாலு கோடி ரூபாய் இவருக்கு வந்து வில்லனா நடிக்கிறதுக்கு, ரஜினியின் வில்லனா நடிக்கிறதுக்கு கொடுத்ததா சொல்றாங்க. ஆனால் இதே nagarjuna வந்து biggboss eight season வந்து அங்க தெலுங்குல வந்து அவர் தான் வந்து ஹோஸ்ட் பண்றாரு. இங்க எப்படி vijaysethubathy பண்ண போறாரோ அங்க அவர் பண்றாரு. அவருக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேல அங்க சம்பளம் பிக் பாஸ்க்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எனிவே வந்து ஆஹ் ரஜினி வில்லனுக்கு இருபத்தி நாலு கோடி ரூபாய். இதுதான் இப்ப தமிழ்ல ஒரு பெரிய ஹாட் விஷயமா இருக்கு. அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு எதிர்ப்பு நிலையில நீங்க நெகட்டிவ் ஷேட் பண்ணா கூட சம்பளம்ன்றது பெரிய உச்சத்துல இருக்கும். இப்பெல்லாம் ஒரு படம் எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் நூறு கோடி ரூபாய், நூறு கோடியே தாண்டி தான் படம் எடுக்கிறாங்க. ஆனா அந்த அளவுக்கு வருமானம் வருது அப்படின்னா பெரிய உச்ச நடிகர்களுடைய படங்களெல்லாம் வருமானம் வரதான் செய்யுது. இப்ப கூட பாருங்களேன், இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்கு கோட்டு. கோட்டினுடைய வருவாய் ரீதியா எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னா அவங்க அபிஷியலா அறிவிச்சிருக்காங்க, ஒரு நாள் எங்களுக்கு வந்து நூத்தி இருபத்தி ஆறு புள்ளி சில்லற கோடி ரூபாய் எங்களுக்கு வருமானம் வந்துருச்சு அப்படின்றாங்க. அது கேள்விகள்லாம் நிறைய கேள்வி வருது. ஏன்னா வந்து நீங்க வந்து ஜவான் படம் வந்து உலகம் முழுக்க வந்து பத்தாயிரம் ஸ்கிரீன் மேல ரிலீஸ் பண்ணாங்க. அவங்களே வந்து ரொம்ப கம்மியா தானே சொன்னாங்க, நீங்க வெறும் ஆறாயிரம் ஸ்கிரீன் தானே பண்ணிருக்கீங்க, நீங்க எப்படி பண்ணுவீங்க? அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமா வந்து ஆறாயிரம் ஸ்கிரீன் தான் பண்ண சலார் வந்து இதை விட அதிகமான வருவாய் வரலையா, ஆக நிச்சயமா வருவாய் வந்திருக்கும் அப்படின்னு. ஆக்சுவலா அரசாங்க விதிப்படி டிக்கெட் வித்தா இந்த வருமானம் வராது. இது அதிகப்படியான டிக்கெட் வியாபாரம். அதுவும் இங்கே தான் பண்ண முடியும். நீங்க வெளிநாடுகள்லாம் அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணவே முடியாது. அங்கெல்லாம் வந்து ப்ராப்பரா இருக்கும். வெளி மாநிலங்கள்லயும் வந்து பெருசா பஞ்சாயத்துகள்லாம் பண்ண முடியாது. ஸோ எனிவே இன்னைக்கு வந்து சம்பளமே படம் தயாரிக்கிற அளவுக்கு பெருசா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயமா இருக்கு. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத. மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.